ராம் கிரிட்டிக் சொந்தங்களுக்கு வணக்கம். தோழர் u2brutus மைனருடைய சேனல் முடக்கப்பட்டது, ஹேக்கர்ஸால் ஹேக் செய்யப்பட்டது அப்படிங்கிற தகவல் காலையில் அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவிடும்போது அதை பார்த்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆனது. நம்ம எப்படி வளர்ந்தோம் அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ண இதுதான் சரியான தருணம். ராம் கிரிட்டிக் அப்படிங்கிற சேனல் உருவான விதம், அந்த சேனல் உருவானதுக்கு மைனருடைய பங்கு எவ்வளோ அப்படிங்கிறதும், நான் இன்னைக்கு ஒரு முழு பெரியாரிஸ்டா பகுத்தறிவு சிந்தனைவாதியா மாறினதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத இதுதான் ஒரு நல்ல தருணம். அப்போ மைனருக்கு சப்போர்ட்டாக பேசுறதுக்காக வந்ததா பலர் நினைக்கலாம், அப்படி கூட வச்சுக்கலாம். ஏன்னா பல பேர் பல விதமாக இதை விமர்சனம் பண்ணலாம். ஆனால் எனக்குள்ளே இருக்கிற அந்த ஆதங்கம் அப்படிங்கிறத நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? என்னுடைய சப்ஸ்கிரைபர்கிட்ட தான் நான் சொல்ல முடியும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். மைனரை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. உண்மையிலேயே இந்த தருணம் ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய தருணமாக இருக்குது. அதாவது மைனர் u2brutus அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த இளைஞர்களுக்கும் தெரியும். அவருடைய சிந்தனைகள், அவருடைய அரசியல் பார்வை, இது எல்லாமே வந்து மாறுபட்ட அரசியல் பார்வையா இருக்கும். எல்லாரும் அரசியல் விமர்சனம் பண்ணி வீடியோக்கள் போடுவாங்க. அந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது அது பொதுவானதாக இருக்கும், பொதுவான விமர்சனமா இருக்கும், இல்லை பொதுவான ஒரு கட்சியின் மேல ஒரு செயல்பாட்டின் மேல சும்மாவே அப்படி போற போக்கில் காரி உமிழ்ற மாதிரி கருத்துக்களை வச்சிருப்பாங்க. ஆனா மைனரோட வீடியோக்கள்லாம் பார்த்தா அதிலிருந்து அந்த விமர்சனம் அப்படிங்கிறது வரலாற்று ரீதியாகவும் அது வந்து சயின்டிஃபிக்லி நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையான ஒரு மொழியில, அதுவும் அவருடைய ஃபேவரட்டு என்னன்னா அந்த நக்கல் நையாண்டியோட இளைஞர்கள்கிட்ட இந்த திராவிட கருத்து பெரியாரை கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு சிறந்த பணியை மைனர் செஞ்சிருக்கிறார். ஒருத்தருடைய உழைப்பு அப்படிங்கும்போது அந்த உழைப்பை திருடுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வேதனையை கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். ஏன்னா நம்ம இந்த சேனல் ஆரம்பிச்சு இந்திரகுமார் ஃபோன் பண்றாரு, இந்திரகுமார் தேரடி அவர் ஃபோன் பண்ணார்.
அவர்கிட்ட நம்ம இந்த மைனருடைய u2brutus channel முடங்கினதை பற்றி அவர்கிட்ட விசாரித்தோம். முதல்ல மைனருக்கு தான் கூப்பிட்டோம். அவர்கிட்ட தான் கேட்கணும், என்ன நடந்தது, எதனால் அவங்க சேனல் ஹேக் ஆனது, ரிகவர் பண்ணிடுவீங்களா, சேனல் உடனே வந்துருமா வெளியே, மறுபடியும் நாங்கள் உங்கள் வீடியோவை அந்த யூடியூப் ப்ரொட்டஸ்லேயே பார்க்க முடியுமா அப்படிங்கிற பல கேள்விகள் நம்ம மனசில் எழுது இல்லையா? நம்ம என்னை மாதிரி 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருப்பீங்க மைனருக்கு. அப்போ அவங்க எல்லாருடைய குரலாக என்னால் அவரை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கும்போது நான் அவருக்கு டைரெக்டாகவே ஃபோன் பண்ணேன். பட் ஆனால் என்னுடைய துரதிருஷ்டவசமாக இல்லை என்னன்னு தெரியல, அவர் வந்து ஃபோன் எடுக்கல. எப்பயுமே ஃபோன் அடித்தா அடுத்த ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடிச்சிருவார். என்னங்க தோழர் அப்படின்னு ஃபோன் பண்ணுவார். ஒரே சந்தோஷமா இருக்கும். நான் தேவையில்லாமல் யாருக்கும் தொந்தரவு பண்ண மாட்டேன். அது இயல்பிலேயே எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே நான் அப்படிதான். அதே மாதிரி இந்திரகுமாரோடைய நம்பரும் என்கிட்ட ரொம்ப நாளாகவே என்கிட்ட இருக்கு. அவரையும் நான் வந்து ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணுறது, அதில் அப்ரிசியேஷன்ற பேரில் அவங்களுடைய வேலைகளை நம்ம தடை பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து அவங்களுடைய ரசிகர் அப்படின்னு அவங்கள வந்து ஒரு அவங்களுடைய முக்கிய வேலைகளை தடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு 2 வார்த்தைகள் அதோட முடிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட்டு. எப்பயுமே மைனர்கிட்ட பேசினாலும் நான் பேச வேண்டிய விஷயத்த டக்கு டக்கு டக்குன்னு பேசிட்டு ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிருவேன். வளவலன்னு பேச மாட்டேன். அவர் இப்போ எனக்கு ஃபோன் எடுக்கல அப்படிங்கிறது எனக்கு ஒரு வருத்தமாகவே இருந்தது. சரி, இந்திரகுமாருக்கு ஒரு ஃபோன் அடிப்போம் அப்படின்னு அடிச்சு தான் வர இப்போ லைவ்ல அவரே எனக்கு பார்த்துட்டு எனக்கு கூப்பிட்டார். அவர்கிட்ட கேட்டதுல சேனல் ரெக்கவர் பண்ணிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க தோழர் அப்படின்னு நம்மளுடைய ஆறுதலுக்கு சொன்ன மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் அது சீக்கிரமா ரெக்கவர் ஆகுமா, மறுபடியும் எப்போ நம்ம வந்து யூடியூப்ல சர்ச்சில் போய் நம்ம u2brutus type பண்ணால் அந்த சேனல் அந்த லோகோ நம்மளுக்கு முன்னாடி தெரிய வரும். அந்த ஆதங்கம் இருக்கு. ஏன் இவ்வளோ ஆதங்கப்படுறேன், ஏன் இவ்வளோ உணர்ச்சி வச்சப்படுறேன்? u2brutus minor அப்படிங்கிறவர் அவருடைய சொந்த ஊர் என்னன்னு எனக்கு தெரியாது. அவர் எங்க இருக்காரு, அவருடைய ஆஃபீஸ் எங்க இருக்கு, அவருடைய அட்ரஸ் என்ன எனக்கு தெரியாது. எதுவுமே தெரியாத ஒரு மனுஷனுக்காக தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்துல தருமபுரிக்கும் சேராத சேலத்துக்கும் சேராத ஒரு சின்ன குட்கிராமத்துல, இங்க சரியான பஸ் வசதி கூட கிடையாது, இப்படி ஒரு கிராமத்துல உட்காந்துக்கிட்டு u2brutus மைனருக்காக நான் பேச வேண்டிய காரணம் என்ன? ஏன்னா நான் வந்து கட்சி அப்படின்னா சிறு வயதிலிருந்தே நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலம் முதல் திமுக தான். அது வந்து அப்பா வழியா அப்பா வந்து திமுக இருந்தார். ஸோ நாம் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும். அது வந்து தகப்பன் சொன்னதுனால அந்த கட்சியில் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது விதி இருக்கா? அப்போ நம்மளுக்குன்னு ஒரு உணர்தல் வேணும்ல. அப்படி அந்த உணர்தலை ஊட்டுனவர் யாருன்னா மைனர் தான்.
இடதுசாரி சிந்தனைனா என்ன, பெரியாரிய சிந்தனை அப்படின்னா என்ன, பகுத்தறிவுவாதி அப்படின்னா என்ன, ஒரு பகுத்தறிவாதியா வாழ்றதுங்கிறது எவ்வளோ ரிஸ்க்கு, ஒரு கருப்பு சட்டை போடுறதுக்கு எவ்வளோ எல்லாம் மெனக்கெட வேண்டியது இருக்கு, என்ன மாதிரியான மனப்பான்மை இருந்தா கருப்பு சட்டை போட்டு பெரியார் மாதிரியே நம்மளால நடந்துக்க முடியும், இது எல்லாமே நான் வந்து மைனர்கிட்ட கற்றுக்கிட்டது தான். அவருடைய வீடியோக்களை பார்த்து இன்னைக்குமே வந்து மைனருக்கு வந்து மைனரால் இவ்வளோ இன்ஸ்பயர் ஆனேன் அப்படிங்கிறத ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் அவருக்கு நான் சொன்னேன். ஒரு பெரியார் என்னும் பெருநெருப்பு கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் அவரை முதல் முதல்ல நான் நேரில் சந்திக்கிறேன். சந்திக்கும் போது, தோழர் பாருங்க, என்னுடைய சேனலு 30,000 சப்ஸ்கிரைபரு, இந்த சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு காரணம் என்னுடைய பகுத்தறிவு சிந்தனையை ஊட்டினது நீங்க தான், உங்க சேனலை பார்த்து தான் என்னுடைய சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, நானா சேனலை தொடங்கணும், நாமளும் பேசணும் அப்படின்னு நினைச்சதே இதுக்காகத்தான் அப்படின்னு அவர்கிட்ட ரீசெண்டாக தான் சொன்னேன். அதுக்குள்ள சேனல் முடிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது இந்த செய்தி கேட்டதும். பாசிசவாதிகளை எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒவ்வொரு யூடியூப் சேனலுக்கும் இந்த பிரச்சனை வருது. இதே மாதிரி கடந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட நினைவு இருந்தா 3 வருஷம்னா 2022லன்னு நினைக்கிறேன், ட்ரைப்ஸ் கரிகாலன் இருக்கார்ல, அவர் வந்து ரூட்ஸ் தமிழ் அப்படின்னு ஒரு சேனல் வச்சிருந்தார். இதே மாதிரி தான் அவருடைய சேனலும் முடக்கப்பட்டது. ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்ட கட்சி. இந்தியாவை ஆட்சி செய்கிற அந்த நேரத்துல அவங்க எதிர்த்து, அவங்களுடைய கருத்தியலை எதிர்த்து, அவங்களுக்கு எதிராக பேசுறதுல எல்லாத்துலேயும் முடக்கணும் அப்படிங்கிற சிந்தனையில நிறைய இந்த வலதுசாரி சிந்தனைகள் கொண்ட சேனல்கள் எதுவுமே ஆகாது. அதெல்லாம் நல்ல சப்போர்ட் கிடைக்கும், நல்ல வந்து ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. இப்போ எனக்கே நீங்க வந்து சேனல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கே பல அழைப்புகள் வந்தது. அதெல்லாம் நம்ம வெளியில சொல்ல முடியாது. பல வந்தது, நீங்க இங்க வந்துருங்க, எங்க இதுக்கு வந்துருங்க, எங்களதை பத்தி பேசுங்க அப்படின்னு நிறைய வருது. நம்ம ஒண்ணு வெறும் 30,000 சப்ஸ்கிரைபர் இருக்குது, நம்மளுக்கே அவ்வளோ ஆஃபர்ஸ். ஆனா நாம அதுக்கு மசியல, நாம பணத்துக்கு மயங்கலை. பணம் கொடுக்குறேன் உங்களுக்கு, மாசம் மாசம் இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்குறாங்க. எந்த கட்சின்னு பதிவு பண்ணோம் நான் இங்க விரும்பல, ஏன்னா கட்சியை பத்தி பேச வரல, நான் முழுக்க முழுக்க மைனரை பத்தி பேச வந்தேன். சாதாரண 30,000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு எனக்கே எந்த அளவுக்கு வந்து என்ன ஒரு ஈர்க்கிறாங்க அப்படின்னா, மைனர் 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு அப்படிங்கும்போது அவர் எத்தனை பேர் அவரை எவ்வளோ ஆஃபர் பண்ணிப்பாங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறேன் அப்படின்னு எத்தனை பேர் அவரை அழைப்பு எடுத்திருப்பாங்க. இது எல்லாத்தையும் எதிர்த்து பெரியாருக்காக பணம் முக்கியம் இல்லை, பதவி முக்கியம் இல்லை, என்னுடைய சொகுசு முக்கியம் இல்லை, நான் எதற்காகவும் மானத்தை விற்க மாட்டேன். பெரியார் எனக்கு ஒரு உயிரிலும் கலந்த மானம் மாதிரி, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொன்னார் பெரியார். அப்ப அதை வித்துட்டா என்னன்னா மானம் கட்டவனாய் போயிருவேன் அப்படின்ற ஒரு போக்குல தான் இன்னைக்கு வந்து Peralai Indrakumar, Milton, Minor, U2brutus, tribes Karikalan, Adharmam Manoj, இவங்க எல்லாம் இதுக்காக தான் செயல்படுறாங்க. நாமளும் அவங்களுடைய பாதையில தான் நாம் போகிறோம். இப்போ நாம் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய யூடியூபர்ஸ் இல்லை, ஆனால் அவங்களுடைய பாதையை தான் நாமளும் எடுத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத இங்கே பதிவு செய்ய வேண்டியது. மைனருடைய சேனல் கூடிய சீக்கிரம் வெளியே வரணும். அதில் அவருடைய கருத்துக்களை, அது u2brutus கலாட்டா அப்படிங்கிற ஒரு சேனல் ஒன்று இருக்குது, அதில் நாங்கள் இதுக்கு மேலே வீடியோ போடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கிறாரு. கூடிய விரைவில் u2brutus வெளியே வந்து இதே மாதிரி முழு வீச்சாக இன்னும் இன்னும் பன்மடங்கு அதிகமாக, பன்மடங்கு வேகமாக u2brutus செயல்படணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. அந்த ஆசையை இங்கே நான் தெரிவிச்சுக்கிறேன். வேற ஒன்றும் இல்லைங்க. யார் யாருக்கெல்லாம் u2brutus minor உங்களுக்கு பிடிக்கும் அவங்கெல்லாம் வந்து மைனருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் யூடியூப் புரூட்டஸையும் நாங்கள் பார்க்குறோம், உங்கள் சேனலையும் நாங்கள் பார்க்குறோம், ரெண்டு சேனலுக்கும் நான் வந்து சப்ஸ்கிரைபராக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் தயவு செய்து என்னுடைய கமெண்ட்ல ஒரு ஹாயாஸ் போடுங்க. எனக்கு ரொம்ப ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மைனர் கூடிய விரைவில் மைனரை நான் நேரில் சந்திக்க போகிறேன். நேரில் சந்தித்து மைனரோட பேசணும், மைனரோட சேர்ந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணணுன்றதெல்லாம் ஆசை இருக்குது. எந்த அளவுக்கு காலம் சூழ்நிலை நம்மளுக்கு கூடி வரும் அப்படின்லாம் எனக்கு தெரியல. கூடிய விரைவில் மைனருடன் இந்த சேனலில் வருவேன். மைனருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, யூடியூப் ரிட்டர்ஸ்க்காக சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் ஃபார் கமெண்ட்ல சேட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.